அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
சூரியவர்மன் வந்து கொண்டு வருகிறேன். அதிகாலை அவைக்கு நேரமாயிற்று. டாய் எம்டே.
ஆடுதான் பார்த்தேன்.
சரி சரி, நான் என்ன
அப்புறம் புட்டுன்னு வீட்டுன்னு வச்சுக்க இடுப்பு போடும்.
சரி விடு.
ஆ ஆமாங்க ஐயா, நீங்க வேற ஊர்ல ஒரே தகராதுங்க.
அதிகாலை இலக்கு மன்னவர் தானே இருபட்ட காலத்தமதம் ஊர்ல
ஆ அந்த பொங்கல் வச்சாலும் வந்துச்சு, அவன் என்ன பொங்கி அமிச்சிட்டான். ஆமா ஆமா, ஓட்டா முறுக்க முறுக்க. ஐயா எங்க ஊர்ல நான் தான் நாட்டாம்காரு,
ஓ நீ நாட்டான் தரேன்.
நான் தான் நாட்டாம்காரு.
ஆ
ஊர்ல எதனா ஒரு தகராறுனா நான் தான் பஞ்சாயத்து பண்ணுவேன், பஞ்சாயத்து பண்ணுவேன்.
பஞ்சாயத்துடா பஞ்சாயத்துல.
பொங்கல் வந்துச்சு, எல்லா ஏற்பாடும் நான் தான் செஞ்சேன், எல்லா ஏற்பாடும் செஞ்சுங்க.
சரி. ஆ சாரி, பெரிய பணக்கார்.
எங்க ஊர்ல ஒருத்தங்கிறான் பெரிய பணக்கார். ஆமா, அவனுக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் குழந்தையா பிறக்கல.
ஆ சரி, பிள்ளையா பிறக்கல.
ஐயா ஒன்று ஆண்டவங்க என்ன வேண்டிக்கிடி அங்கங்க அன்னதானம் போட்டு ஏதோ ஒன்று அந்த அம்மா முழுவதும் ஆகி போச்சு.
ஆ போட்டு பரவாயில்லடா.
சைலான்ஸ் சைலான்ஸ் மூணு மாதம் கருவாக்குறாங்க.
மூன்று மாத கருவு.
ஆமா முழுவாதுக்கிறாங்க.
ஆ
அவங்க என்ன பண்ணாங்க, அணிங்கன்னு சொல்லிட்டு பொங்கல் வந்துச்சே சாமி கும்பிடணும்னு சொல்லிட்டு மாரியம்மன் கோயிலுக்கு போறாங்க.
ஆ சரி, மாரியம்மன் கோவிலுக்கு.
தட்டனா எத்துக்குன்னு அங்கதான் நீ பொங்கல் ஆச்சே, அவன் மாடு விட்டு போனான்.
ஆ ஆ அடே பொலிமாடு.
ஆமா விட்டான கம்யூனிட்டி கவுரு கட்டு விடுவான்னு தானே தெத்தரா விடுறானுங்க.
ஆ இல்லையா?
அது இஷ்டத்துக்கு ஓட்டு மாட்டுக்கணும்.
ஆ ஆ ஆ
இது ஒரே அனுப்பிச்சு பாரு. அந்த அம்மா கோயிலுக்கு போனாங்களே, அணின்னு பார்த்து சாவு சாலை காட்டி போனோம்.
சோ
அந்த சாவு சாலை காட்டணும்னு இந்த மாட்டுக்கு நாசி தெரியல.
மாட்டுக்கு ஆகலை.
அந்த அம்மா தேர்த்து ஆரம்பிச்சிச்சு.
ஆ ஆ
அந்த அம்மா ஓட மாடு ஓட அந்த அம்மா ஓட ஒரே ஒரு முட்டு அவள் தான் அந்த அம்மா போய் கவுந்தாச்சு.
அடப்பாவி.
நாங்க பாரு மூணு மாசம் கரு கழிஞ்சு போச்சு, கழிஞ்சு போச்சு.
ஆ கர்ப்பம் கலைஞ்சு போச்சா? அடப்பாவி.
பாவம் எவ்வளோ கஷ்டப்பட்டு இப்பதான் கரு விட்டுருந்தாங்க, அது கழிஞ்சு போச்சு.
ஆ ஆ ஆ
உடனே அவங்க வீட்டுக்காரர் ஓடியாந்தான் கேள்விப்பட்டு, ஏய் எவன்டா அவன் மாடு வச்சிருந்தா என் பொண்டாட்டி கரு கழிஞ்சு போச்சேடா அப்படின்னு சொல்லி நேரம் அந்த மாட்டை போனான்.
யார் மாடு வச்சுவன்? கலைஞ்சு போச்சு. ஆ
ஒரே வெட்டு காலை, டேய் தமிழ் டேய் அந்த அம்மா நம்ம காலை ஒரே வெட்டு வெட்டான்.
காலை வெட்டிட்டானா?
மாட்டுக்காலை மாட்டுக்காலை வெட்டான்.
அடப்பாவி.
மாட்டுக்காரன் சொன்னால நேரம் ஓடி அந்த பிஞ்சாயத்து வச்சுட்டான்.
அவன் என்ன பண்ணான்? பஞ்சாயத்துல பஞ்சாயத்துல.
ஆ என்னை தங்க விட்டு உக்கார வச்சாங்க.
ஆ சரி,
நாட்டாமக்காரி என் தலையை வைத்து பாரு, நான் தான் பிஞ்சாயத்து சொல்லணும்.
நாட்டார்மதாரு. சரி,
உக்காண்ட மாடுகாரன் கத்தி அதுவும் காட்டிங்கிறான்.
அடடே.
டே ஒழுங்கா சொல்றா பதிலுன்னு.
ஆ
உடனே அவன் எடுத்து கத்தி காட்டான், ஒழுங்கா சொல்றா உக்கால தூக்கி விடணும்.
ஒழுங்கா சொல்லு. அடப்பாவி
பொங்கு நாள் ஆச்சே, அவன் பிளாக்கில் வாங்கி சாப்பிட்டுக்கிறான்.
அடப்பாவி.
சாப்பிட்டு அம்மாவை மன்னிங்கிறான்.
ஆ ஆ சொல்லணும்.
பஞ்சாயத்து சொல்லணும், நியாயமா சொல்லணும் அப்படின்னு உக்காந்துட்டேன்.
ஆ
சரி என்னப்பா பிரச்சனைனா, என் மாட்டை காலை அவன் வெட்டிட்டான், அதான் பிரச்சனைன்னா.
ம் சரி,
உனக்கு என்னடான்னு கேட்டேன். என் பொண்டாட்டி கரு கஞ்சு போச்சு, அதான் எனக்கு பிரச்சனைன்னா.
கழிஞ்சு போச்சு. ம்
சரி, முதல்ல யார் தப்பு பண்ணது?
யார் தப்பு?
நான் தான் மாட்டை வெட்டானே, நீ தானே மாட்டை வெட்டின.
ஆ
சரி, என்ன பண்ற ஏது பண்ற எனக்கு தெரியாது.
தெரியாது.
அந்த மாட்டை நீ ஓட்டி போற, எத்தனை மாசம் ஆகுதுன்னு எனக்கு தெரியாது.
ஓட்டி போற தெரியாது.
ரெண்டு வருஷம் ஆனா கூட பரவாயில்ல, அந்த மாடு காலு நல்லா ஆகணும்.
தெரியல.
அப்ப இட்டு வந்து விட்றா ஓட்டி போடான்னு.
மாட்டை வெட்டின மாட்டேன்.
ஆ அவன் ஓட்டி போ அந்த பக்கம் கட்டிட்டு வந்து நின்னுங்கிறான்.
சரி.
உடனே இவன் பண்ணான், வார் அதெல்லாம் கிடையாது.
ம் ம்
அவன் கட்டிட்டு வந்து சொல்லிங்கிறான், என் மொண்டாட்டி கரு கலைஞ்சு போச்சு, இதுக்கு பிரச்சனை சொல்லு, அவன் மாட்டு காலை நான் நல்லா ஆக்குறேன், எனக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்னா.
கரைஞ்சி போச்சு சொல்லு. நாலு நாள் ஆக்கு. சரி.
சரி பரவாயில்ல, அவன் மாட்டை காலை நீ நல்லா ஆக்க போற, உன் பொண்டாட்டி கரு கலைஞ்சது அவன் மாட்டனால, அதனால வாடா மாட்டுக்காரான்னு என்னான்னு கேட்டான்.
ம் ஆமாம். ஆ
டேய் என்ன பண்ண ஏது பண்ண, உன் மாட்டால தான் அந்த அம்மா கரு கலைஞ்சு போச்சு, அதனால அந்த அம்மாவை நீ இட்டும் போற, எத்தனை மாசம் ஆனாலும் பரவாயில்ல, அந்த அம்மா மூணு மாசம் கருவோடு இருக்கணும், அப்ப இட்டு வந்து விட்றான்னு.
தெரியாது. கரு கழிஞ்சு போச்சு. இட்டு போற பரவாயில்ல. ஆ ஆ
அவ்வளோதான் பாறான். அவன் மொட வீட்டுக்காரன் தடி எடுத்துன்னு அடிக்கிறான்.
இதெல்லாம் காதவனே. ஒரு மாட்டுக்கும் மனிதனுக்கு வித்தியாசம் தெரியாத உனக்கு என்ன பஞ்சாயத்து?
ஏங்க பஞ்சாயத்து நான் கரெக்டா பண்ணுங்க அப்படின்னு என்ன, அவன் மாட்டுக்காரன் நல்லா போறான், இவன் பொண்டாட்டிக்காரன் விழுந்தான்னு கொடுக்கணும்.
இதோட பஞ்சாயத்து டேய், மாட்டுக்காரவன் நல்லா இருக்கிறான், அடுத்த மனைவி கரு கரு கொடுக்கலாமா?
ஆ யாருன்னா தெரியும், பஞ்சாயத்து நான் கரெக்டா பண்ணேன், அவன் குச்சிட்டு அடிக்கிறாங்க.
அடிக்காம ஒட்டு விட்டு வச்சு அதை முதல் தவறு ஒண்ணு
நீ வேற ஏன் விட்டான்னு கேளு, உன்னை வந்து பார்க்க போறேன், நல்லா தான் விட்டானுங்க, இல்லை விட்டுருக்க மாட்டானுங்க.
அப்படி சொல்லு. சரி.
நீ வேற. சரி பரவாயில்ல விடு, என்னத்து கூப்பிட்டு அர்ஜென்டா?
டேய், கற்பகம் என்ற ஒரு வெண்ணமனில் அவனவன் இரண்டு செல்வங்களை பெற்றான்.
ஆ இருட்டா அடப்பாங்களா சாமாத்துனா.
எனது மகனோ அதாவது கவியரசு, எனது மகனோ கனிமொழி, இருவர் அயல்நாடு சென்ற பிள்ளைகள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ஆ சரி, நல்ல பேர் வச்சுக்கிற. ஐயோ நீ வராங்களா?
அவன்டா
எவன் சொல்லக்கூடாதா? பொங்கலுக்கு முன்னாடியே வந்துக்கிறான்ல, பொங்கல்லாம் முடிஞ்சு போச்சு, இப்போ வந்து என்ன பண்ண போறாங்க?
டேய் டேய் அதுக்கு தான் வந்து கொண்டிருக்காங்க.
ஏ காணும் பொங்கல் நான் காலில் விட்டு துட்டு வாங்குவேன்.
நாடு பொங்கல் பணத்தை வாங்குவேன்.
ஆவா ஆவா எல்லாரும் ரெடியாகிறாங்க காலில்.
அதாவது நம்ம நாட்டில் ராஜராகம் என்ற ஒரு தளபதி இருந்தான்.
ஏ
அவன் கோயில்களை கொள்ளையடிப்பது, கண்ட பெண்களை கற்பழிப்பது, இப்படியே தவறான வழி சென்று கொண்டிருந்தான்.
ஏ ஆமாங்க. ஆ ஆ
மக்களை ஏழை மக்கள் பார்த்தார்கள்.
சரி.
இவனை இப்படியே விட்டு வைத்திருந்தால் நம் நாட்டை அழித்துடுவான், நமது வேறு கட்டுவிடும் மக்காவி.
ஆமா ஆமா. ஐயோ ஆ சரி.
நாட்டு மக்கள் ஒன்றாக சேர்ந்தார்கள். ஏழை குடிமகளாக அனைவரும் ஒன்று சேர்ந்து அவனை கருமுழி செம்மொழி குத்தி கழுதை மேலே ஏற்றி விடுவாங்களா?
ஆ ஆ பின்ன தப்பு பண்ணா சும்மா விடுவாங்களா? உக்கால எவன் தப்பு பண்ணாலும் விட்டு அடிக்கணும் ஒதிக்கணும். ஏய் ஆ
அவனை நாடு கடத்தி விட்டார்கள். ஆனால் என் இரு செல்வங்கள் வரவேற்பு விழா சீக்கிரம் ஆரம்பமாகும்.
சரி, யாரை பார்க்கணும்? ஆ நான் போயிட்டு வரேன், போங்க போங்க, போ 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 போ.
தாய், எனது மனைவியை பார்க்க.
வணக்கம். மன்னருக்கு மனைவியாக கற்பகன்ற பேர் பற்று சீரும் சிறப்போடு வளர்ந்து சென்றின் கணவனை சந்திக்கணும்.
வணக்கம்மா, வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் வணக்கங்க.
மன்னர் வரும்படி உத்தரவு, வாருங்கள் போகலாம் போகலாம்.
அப்படியா?
மகாராணி வருகிறார், மகாராணி வருகிறார், ஏன் வருகிறார், ஓடி வருகிறார், வந்து வந்து
அத்தா, மல்லி முல்லை மலரெடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதம் அதை பணிய வந்தேன் அத்தா, உன் பாதம் அதை பணிய வந்தேன்.
என்னடா பாய், ஐயோ மகாராணி அப்படி
மல்லி முல்லை மலரெடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிந்து வந்தேன் அத்தான்.
அத்தா
உங்கள் பாதமதை பணிந்து வந்தேன் அத்தான்.
மல்லி முளை மலரெடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிய வந்தேன் அத்தா, பாதமதை பணிய வந்தேன் அத்தா.
மாலையாக நான் தொடுத்து உங்கள் பாதமதை பணிந்து வந்தேன் அத்தா.
நல்லா இருக்கப்பா.
யாருங்க பொண்ணா?
உந்தன் மனம் போலவி எங்கள் குலம் வாழ்கவி, உந்தன் பாதங்களை நான் பணியே வந்தாய்.
ஐயா பணிவு பாத்தீங்கன்னா
உந்தன் மனம் போலவி எங்கள் குலம் வாழ்கவி, உந்தன் பாதங்களை நான் பணியே வந்தா. உன் மனம் என்ன குணம் என்ன கவி பாடுது. ஆ
மல்லி முல்லை மலரெடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிந்து வந்தேன் அத்தான்.
மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிய வந்தேன் அத்தா, பாதமதை பணிய வந்தேன் அத்தா.
உங்கள் பாதமதை பணிந்து வந்தேன் அத்தான்.
அத்தான் ஒரே மனைவி, ஒப்பற்ற மனைவி, வாழ்த்துங்கள் அத்தான்.
ஏய், ஏன் ஏமாத்துறாங்க பாரு, அந்த அம்மா ஏமாத்துறாங்க பத்தியா? ஒரே ஒரு மணி பண்றாங்க. ஏற்கனவே மூணு செத்து பாச்சு, இது நாலாவது இது ஸ்டெப்பினி எங்க வேலை போல பழகு தள்ளி விட்டுக்கிறாங்க.
ஐயோ பாவி, என்னடா என்ன என்னத்துக்கு இப்படி எல்லாம் பேசுற?
பின்ன அவர் பார் தாத்தா மேரிக்கிறார், நீ என்ன அறியாது பொண்ணு மேரிக்கிற.
ஐயோ ஏங்க
நீ விளங்காதவன அதுங்க என்ன கேட்டாங்களா இங்க?
ஆ அப்ப இல்லைங்க, நாலாம் தாரம் நான் ஒரே ஒரு மணி தான்.
உன்னை கேட்டாங்களா தே யாராச்சி?
ஆ இதுல வேற நகை வேற ஒட்டியானம் பாரு, எந்த போச்சு
கண்ணை கற்பகம்.
ஏண்டா இருக்குது போடுறோம்.
இருக்குது போடுறீங்க.
ஆமா ஆமா, பணக்கார போடுவீங்க.
ஆமா
கண்ணை கற்பகம், பூவென்ற ஒரு எழுத்தாகி
எவனை ஏமாத்துந்தோ யாருக்கு தெரியும்.
ஆமா,
நாரென்ற ஈரெழுத்து கலந்து பூ மாலை என்ற மூன்று எழுத்தாகி கழுத்தென்ற நான்கு எழுத்து கலந்து திருமணம் என்ற ஐந்து எழுத்தால் ரட்சிக்கப்பட்டு முதல் இரவென்ற ஆறு எழுத்தால் சங்கமாகி குடும்பம் வாழ்வு என்ற ஏழு எழுத்தால் நாம் இணைந்து இன்பம் என்றும் என்ற எட்டு எழுத்தால் ஒன்றுபட்டு தாய் சேய் தகப்பு ஒன்பது எழுத்தால் ஒன்று கலந்து இனி பல்லாண்டு காலம் வாழியவே.
Yes, of course, oh my God.
அப்படியே ஆகட்டும் அத்தான்.
இவ்வளோ பணிவு, ஐயோ ஏமா எஜமா, இவ்வளோ பணிவு நான் எங்கேயுமே பார்க்கலங்க.
டேய், மகாராணினா திருப்ப முடியுமா?
முடியாது.
அருமையான பணிவுங்க. அம்மா தப்பா நினைக்காத,
அது கற்பகம்.
என்ன?
எங்க பையனுக்கு கல்யாணம் நடக்க போகுது, ஒரு மூணு மாசம் இங்க இது.
ஆமா, என்ன மொழி எதுல வேணுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, நீ சும்மா வந்தேன்னா போதும்.
ஆ காசு. ஆ
ஏன்னா எனக்கு துட்டு டிமாண்ட் ஆகுது, கரண்ட்டு வேற
ஆமா,
பணம் எவ்வளவு
ஏறிவிடும்.
ஆ
உனக்கு கேள்றா, நான் தரேன்.
ஐயா நீங்க தான் தருவானாங்க, அம்மா அனுப்பிச்சா போதும்.
எவ்வளவு வேணும் கேளுடா.
ஏன்
ஏங்க?
ஏன்னா கல்யாணம் நடக்க போகுது, நான் விருந்துலாம் தேங்காய் நிறைய போடுவேன் நான்.
ஆ ஆமா.
ஏன்னா அப்பதான் நல்லா இருக்கும்.
ஆ
தேங்காய் பருப்பி இது அதுன்னு கல்யாணத்துக்கு போடுவேன்.
ம்
ஆனால் தேங்காய் திருவுற மிஷின் ரிப்பேர் ஆகுது. இந்த அம்மா அமிச்சுன்னா வாயை திறக்க வச்சு சுரண்டி எடுத்துக்குவேன்.
என் மாமா பிள்ளை அப்படியே பல்லையே எனக்கு விளங்காதவன் மகாராணியை தேங்காய் திருவு கூப்பிடுறேன்.
டேய், என் பிள்ளை ஏண்டா
அட தமிழுங்க வாய் தாரு சொல்லு எப்படி இருக்குது பாருங்க.
இந்நாட்டு மகாராணி
இந்த இப்பதான் அந்த அந்த ஆபரேஷன் கம்பி வச்சு கட்டுறாங்க, கட்ட வேண்டியதானே? இப்படியே நீக்கி நிற்குது ஜேசிபி மாரி.
எப்படி இருக்குது? நீ வந்து கட்டி விடா.
கண்ணை கற்பகம், அவனை
என்னங்க
ஆ ஆமா ஆமா
விடு, அவனோட விகடக்கவி. உன்னை எதற்காலத்து தெரியுமா? நமது செல்வங்கள் இருவர் வெளிநாடு சென்றாலவா, அவர் இரு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
எதற்காகங்க? ஆ
அவர் வரவேற்பதற்காக தான் உன்னை அழைத்து வர சொன்னேன்.
ஐயா வர ஒரு ரெண்டு நாள் தள்ளி வையா, ஒயின் ஷாப் லீவ் ஆகுதே.
ஏண்டா ஐயோ வரவேற்புக்கு ஒயின் ஷாப்புக்கு அவ்வளோ ஒற்றுமை.
அதுக்கு இல்லைங்க, இப்போ முக்கியமானதுங்க அதாங்க. இப்போ எல்லாத்துக்கும் அதாங்க.
என்ன சொல்ற? எதுக்கு சரக்கு
மாடு மடக்கணுமா சரக்கு, அது எங்கே குத்துதுன்னு தெரியாது, ஏன்னா அது சாப்பிட்டா தான். அதனால சரக்கெல்லாம் எதுவுமே கிடையாது.
முடியாது,
அதனால சொல்கிறேன், ஒரு ரெண்டு நாள் இப்போ தள்ளி வச்சுக்கோ.
உனக்காக எதுவும் தள்ளி வைக்க முடியாது.
ஆ
சரக்கு வேணா நாளைக்கு பிளாக்ல வாங்கி வச்சிருக்கிறேன்.
சரி விடு, ஏதோ ஒன்று பிரியாணி போட்டாங்க இன்னைக்கு.
டேய் அதை சாப்பிடு. பிரியாணியா?
ஐயா லெக் பீஸ்
சரி விடு கற்பகம், நம்ம
என்னங்க?
இசுக்கு அந்த மாதிரி நான்.
செல்வங்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்படியா?
அவர் வரவேற்பதற்காக காத்திருப்போம், புறப்பட போகலாம்.
போயிட்டு வரலாம்.
போமா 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 போமா.